Dhanusu Meenam இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தேவர்கள். அப்போ தனுஷ் வந்து குருனா மீனம் வந்து ஒரு பேராசிரியர், ஆசிரியர் பேராசிரியர். ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்க, வீட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஸ்ட்ரிக்டாக இருக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க இந்த மாதம். அப்படி ஸ்ட்ரிக்டாக இருக்கிறத கம்மி பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே சுற்றி இருக்க சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அரசாங்க ஆசிரியர்கள் கிடைக்க போகிறவர்கள் இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதங்கள் நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இந்த தனுஷு ராசியை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரத்துல இருக்காங்க அப்படின்னா இவங்க என்ன பண்ணலாம், நிறைய ஆஞ்சநேயரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு தரும். இந்த ஜூன் மாதம் அவங்க ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றுதல் என்ன நடக்கும்னா, பெண்டிங்ல இருந்த எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க என்ன நடக்கும்னா, சொத்து விவகார பிரச்சனைகள்லாம் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அதுக்கான விடைகளே கிடைக்காம வருஷ கணக்குல இழுத்துட்டு போயிருக்கும். அது எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வந்து ஜூன் மாதம் நடக்க ஆரம்பிச்சிடும். அப்ப இந்த தனுஷுல இருக்கவங்களுக்கோ மீனத்துல இருக்கிறவங்களோ என்னென்ன நம்பர்லாம் ஸ்பெஷலா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு 3, ஒரு 3ல பிறக்கிறாங்க அப்படின்னா 3 1 3 2 3 3 3 4 3 5 3 6 3 7 3 8 3 9. அப்போ 3 12 21. இப்போ 3க்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி ஸ்பெஷல் இருக்கும். அவங்க எப்பவுமே புத்தி கூர்மையோடு தான் செயல்படுவாங்க. 12க்கு என்னன்னா ஒரு அவசர புத்தின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஃப்ரண்ட்ல வந்து என்ன ஆயிடுறாரு, சூரியன் வந்துடுறாரு, பின்னாடி சந்திரன் வந்துடுறாரு. ரெண்டு பேரும் ஒரே டைம்ல பிரகாசிக்க முடியாது. ரெண்டு பேரும் ஒரே டைம்ல பிரகாசிச்சாங்கன்னா அந்த நாள் நல்ல நாளாவும் இருக்காது, நல்ல நாளைக்கு பொழுதும் இருக்காது. அப்ப குழப்பவாதியாவே இருப்பாங்க. 21க்கு என்ன ஸ்பெஷல்னா, இவர் முன்னாடி இருக்காரு, அவர் பின்னாடி இருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்குன்னா ரொம்ப பொறுமையை கையாண்டாங்க, யோசிச்சு ஒரு விஷயத்த செயல்பட்டாங்க, தாயும் தந்தையும் கேட்டு ஒரு யூகித்து ஒரு விஷயங்கள் செயல்பட்டா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் உண்டு. ஏன்னா இந்த 3 12 21 30 இந்த 4 நம்பரையும் பார்த்தீங்கன்னா நிறைய சினி ஆர்டிஸ்ட் எல்லாம் இந்த நம்பர்ல இருப்பாங்க. அவங்க நிறைய கலைத்துறையில சினிமா, இசை, நடனம் இதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா மென்மேலும் பெருகி டாப்ல இருப்பாங்க. அப்ப இவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம இன்னும் நல்லா ஒரு பிரகாசமா இந்த ஜூன் மாசத்துல இருக்கும் அப்படின்னா இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணா எல்லோ கலர், அதாவது மஞ்சள் கலர் இவங்க வந்து உடை அணிந்துக்கிறது ரொம்ப நல்லது. மஞ்சளுக்கு வந்து ஒரு தனி பவர் உண்டு. மஞ்சள் அணிந்தால் மட்டும் போதாது, குருவுக்குள்ள வியாழக்கிழமை என்ன பண்ணலாம், தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இப்போ தட்சிணாமூர்த்தியை வழிபடும் போது கொண்டைக்கடலை மாலை சாற்றுவது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. மஞ்சள் பூக்களால் அலங்கரிப்பது ரொம்ப சிறப்பு. ரொம்ப தூர கோவிலுக்கெல்லாம் போக வேண்டாம், நம்ம வீட்டு பக்கத்துல எந்த கோவில் இருக்கு, நம்ம எல்லையில என்னென்ன கோவில்கள் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கோவிலை தொடர்ந்து ஒரு 5 வாரமோ இல்லை ஒரு 11 வாரமோ வழிபட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சிறகடிச்சு நீங்க பறப்பீங்க. தனுஷுக்கும் மீனத்துக்கும் இந்த ஸ்பெஷல் அதிகம் உண்டு.
பெரியவர்களை வந்து நீங்க பொதுவாகவே மதிப்பீங்க. இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கோபத்தாபங்கள்லாம் இருக்கும். அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ஒற்றுமையா இருக்கணும். அதாவது ஒற்றுமையானா ஓஹோ ஆஹோன்லாம் சொல்லலை, பெருசா சண்டை சச்சரவுக்கு இடம் கொடுக்காமல் இருங்க. என்ன அவமானங்கள் பட்டாலும், அதாவது தான் பெற்ற வருமானம், பட்ட அவமானம், இதெல்லாம் வந்து சொல்லக்கூடாத விஷயங்கள். அப்போ அந்த அவமானத்தை அந்த 4 சவத்துக்குள்ளேயே நீங்க பேசி முடிச்சிங்கன்னா வாழ்க்கையை வந்து சிறகடிச்சு பறக்கலாம். இல்லை எல்லார்கிட்டையும் நீங்க வந்து சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து நல்லா இருக்காது. இந்த ஜூன் மாசத்துல குழந்தை காலதாமதம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. கன்சீவாக நல்ல நல்ல விஷயங்கள் வீட்டில் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அடுத்தடுத்து வீட்டில் வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இந்த காதில் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. மாமியாராக இருக்கட்டும், மருமகளாக இருக்கட்டும், கொழுந்தனாக இருக்கட்டும், இவங்க கிட்டலாம் மனஸ்தாபம் இருந்துச்சுன்னா அவங்களாம் உங்ககிட்ட தேடி வந்து பேசுகிற யோகா அமைப்புகள் இந்த ஜூன் 20க்கு அப்புறம் நல்ல ஒரு ஆட்சியில் இருக்காரு. அப்போ நல்ல விஷயங்களாம் நடத்தி கொடுப்பாரு. அப்போ அந்த தனுஷும் மீனமும் பண்ண வேண்டிய விஷயம், தனுஷ் வந்து ஆஞ்சநேயர் வழிபடுங்க, மீனம் வந்து மீனாட்சி அம்மா வழிபட்டீங்கன்னா ரொம்ப வாழ்க்கை செழிக்கும். அப்போ மீனாட்சியை வழிபடுறதும் போக நம்மளோட மீனத்தில் இருக்கிறவங்க மீன் கீச்சைன் யூஸ் பண்ணுங்க நிறைய. ஏன்னா மீன் வந்து இனத்தை பெருக்கிறவர், இனத்தை உருவாக்குறவங்க. அப்போ மீன் தொட்டி வச்சு வளர்க்கலாம். இதெல்லாம் நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதிலே இந்த மீனத்தில் பார்த்தீங்கன்னா கைத்துளை கர்ணம்னு சொல்லுவாங்க. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கர்ணத்தில் பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எங்கே பார்த்தாலும் கழுதையோட படம் வச்சுருந்தாங்க. என்னைப்பார் யோகம் வரும், என்னைப்பார் யோகம் வரும். யாரோ ஒருத்தர் வந்து அந்த கிரக அமைப்புல பிறந்திருப்பாரு, கைத்துளை கர்ணத்துல அவர் இருப்பார், அவர் வச்சிருப்பாரு, அவர் நல்லா வந்திருப்பாரு. அதை பார்த்துட்டு எல்லாரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ இவங்க அந்த கைத்துளை கரணத்துல இருந்தாங்க அப்படின்னா கழுதையோட படம் வைப்பது சிறப்பு. பவகரணத்துல இருக்காங்க அப்படின்னா 42 வருஷத்துக்கு அவங்கள யாரு நினைச்சாலும் அசைக்க முடியாது. அந்த 42 வருஷம் பவகரணத்துல பௌர்ணமி திதியில பிறந்திருந்தாங்க, லக்னத்துல சுக்கிரன் சூரியன் புதன் இருக்கிறாங்க, அது கூட சேர்ந்து கேதுவும் இருக்காங்கன்னா ஜோதிடத்திலையும் சரி ஆன்மீகத்திலையும் சரி ஒரு பெரிய இடத்துக்கு வந்துருவாங்கன்னு சொல்லலாம். கின்னஸ் லெவல்ல அவங்க இடம் பிடிப்பாங்க அப்படின்னு அவங்கள சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு தனுஷுக்கும் மீனத்துக்கும் அந்த ஆதிக்கம் அதிகம் உண்டு. அப்ப அந்த பவகரணத்துல பிறக்கனாங்கன்னா திறமையானவர்களா இருப்பாங்க. அப்போ இவங்க சிங்கம் போயிட்டு ஓயாம நம்ம சிங்கத்தை பார்க்க முடியாது, நம்ம கையால சிங்கம் படம் கூட நம்ம வரைஞ்சு வச்சுக்கலாம். இந்த ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணலாம். பத்திரை கரணம், அதாவது கோழி என்ன பண்ணும்னா கிளற ஆரம்பிச்சிடும் எல்லாத்தையுமே.
கிளறி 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 சாப்பிடும். அப்போ கிளற கிளற நான் இந்த கரணத்துல பிறந்தவங்களுக்கு அறிவு ஞானம் நிறைய இருக்கும், புத்தி கூர்மையும் திறமையும் திறம்பட இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது கரெக்டா தெளிவா இருக்கான்னு சொல்லிட்டு ஆராய்ந்து பார்த்து தான் செயல்படுவாங்க. அதுவும் இந்த மீனத்துக்கு இந்த கரணம் இருந்தா அவங்க வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா மிகவும் ஜெயமாக இருக்கும். 3, 12, 21, 30 இதில் பிறந்திருக்கவங்க, இனிமேல் பிறக்க போகிற குழந்தைங்க, இவங்கெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் இருக்க மாங்காடு காமாட்சி அம்மா வழிபடுறது சிறப்பு. அதுவுமே எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கோவில் குளத்துக்கு போனாலும் நம்ம உற்றார் உறவினர்களோட நம்ம போகிறது ரொம்ப நல்லது. சொந்த பந்தம் நமக்கு ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நம்ம சொல்லுவோம், நம்ம 5 விரலுமே நம்ம கையில் பார்த்தீங்கன்னா 10 விரல் இருக்குங்க. ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கா, எல்லாத்துக்கும் ஒரே ஷேப் கிடையாது. ஆனால் இவ்வளோ இப்படி தான் நம்ம குடும்பமும் இருக்கும். ஒருத்தர் வந்து தாத்தா பாட்டி கோவமாக இருப்பாங்க, அம்மா அப்பா கொஞ்சம் மூஞ்ச வருத்தமாக இருப்பாங்க, மூத்தார் கொஞ்சம் மனசஞ்சலவாக இருப்பாங்க. இது எல்லாமே சேர்ந்ததாங்க ஒரு குடும்பம். ஏன்னா இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம கையில் இருக்குது. இந்த அத்தனை விரலையும் நம்ம கைக்குள்ளே தான் இருக்குது, அது எங்கேயும் வெளியே போகலை. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த காமாட்சிக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கு, காமாட்சியை வழிபடணும், எனக்கு முழுசாக அந்த அம்மாவோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, அந்த குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ, பங்காளியாக இருக்கட்டும், யாராக வேணா அந்த சொந்தத்தில் இருக்கட்டும், கோவக்காரியாக இருக்கட்டும், உங்கள் அத்தனை பேரோட போயிட்டு அந்த மாங்காடு அம்மாவுக்கு பொங்கல் வைத்து வழிபடணும். பால், அதாவது அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா பால் தான். அந்த ஏலக்காய் தட்டி அந்த பால் கொண்டு போயிட்டு கொடுத்து அவங்க அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க. இது எத்தனை பேருக்கு வேணால் நீங்கள் நம்ம கோவிலுக்குள்ளே வரவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா நம்ம அந்த வயிறு மட்டும்தான் போதும் அப்படின்னு சொல்லுவோம். காசு பணம் எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாதுன்னு, நகை நட்டு எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாதுன்னு சொல்லுவோம், ட்ரெஸ்ஸு எவ்வளோ கொடுத்தாலும் எனக்கு பத்தாது, இன்னும் வேணும் இன்னும் வேணும், இந்த மாதம் ஒரு ட்ரெஸ் இருப்போம், அடுத்த மாதம் ஒரு ட்ரெஸ் இருப்போம். ஆனால் சோறு மட்டும் அந்த நாளைக்கு அப்பா ஃபுல்லாக ஆயிடுச்சுப்பா, நான் மனசு நிறைஞ்சிட்டப்பா, அப்பா அந்த பிள்ளை நல்லா இருக்கணும், நம்ம கல்யாணத்துக்காக வந்து பால் வந்து கொண்டு வந்து கொடுத்துச்சுப்பா, கல்யாணம் நடந்து அந்த பிள்ளைக்கு அடுத்த வருஷம் குழந்தை பிறக்கணும்ப்பா அப்படின்னு நல்ல வார்த்தைகளை 4 மனுஷாளுங்க சொல்லுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடும். எல்லாட்டும் என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு எனக்கு இது நடக்கும்னு சொன்னாங்க நடக்கும்னு சொன்னாங்கன்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக அது நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த காமாட்சிக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, அவள் ஆசைப்படுறதே அதுதான் ஆசைப்படுவா. இங்கே இருக்க காமாட்சிக்கு இந்த பால் பாயாசத்தை நம்ம, அதாவது பாலை ஏலக்காய் திட்டி கொண்டு போய் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். பொங்கல் அங்கேயே பொங்கல் வச்சு 4 பேருக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து அன்ன காமாட்சின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த அம்மாவோட ஆசையும் அதுதான். அவள் வந்து எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சின்னமாக தான் இருப்பாள். அவளும் அவளை பார்த்துட்டு வந்து ஒரு விஷயம் செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். அதுவுமே இந்த ராசிக்காரங்கெல்லாம் போய் அந்த இடத்துல நின்னாலே போதும், முழு அனுகிரகணமே கிடைக்கும். இதை தனுஷும் மீனமும் என்ன பண்ணலாம்னா தாராபலன் பார்த்துக்கலாம். இப்போ மூல நட்சத்திரத்துல இருக்காங்க, பிறந்திருக்காங்கன்னா மூலத்துக்கு முன்னாடி கேட்டை வராரு. கேட்டை வந்து இந்த மூலத்துக்கு ரொம்ப அனுகூலமா இருப்பாரு. அந்த கேட்டை நட்சத்திரம் அப்ப இந்த தனுஷு ராசிக்காரங்க அந்த அம்மா கிட்ட போய் நின்னாங்கன்னா கடவுளோட மொத்த அனுகூலமும் அந்த ராசிக்காரங்களுக்கு அப்படியே வந்து விசேஷமா இருக்கும். எல்லாம் நடக்கட்டும், சகல சௌபாக்கியமும் இவங்களுக்கு கிடைக்கட்டும் சொல்லிட்டு அவ அருள் கொடுப்பா.
அப்போ இந்த விஷயத்த தாராபலனை பார்த்து செயல்படுவது ரொம்ப நல்லது. அதுமாதிரி ஒரு விஷயம் சேமத்தாரையில பண்றது ரொம்ப நல்லது. அந்த விபத்தாரான்றதை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். எந்தெந்த தாரால எதை எதை யூஸ் பண்ணணுன்றதை பார்த்து ஒரு விஷயத்தை செயல்படுத்தினால் வெற்றி கிடைக்கும். அப்படி நீங்கள் தாராபலன் சொல்றீங்க, தேதி சொல்றீங்க அப்படின்னு சொல்றதை பார்த்தா மாசத்துல 10 நாள் தான் கிடைக்கணும் கிடையாது. மாசத்துல 23 நாள் நமக்கு கிடைக்கும். அந்த 23 நாள் எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 நம்பர் வராரு, 3 1 3 2 3 3 வராரு. ஏதாவது ஒரு நம்பர் நமக்கு கூட்டி எண்ணோ இல்லை முதல் எண்ணோ ஒரு நம்பர் நமக்கு சாதகமாக கிடைச்சாலும் நம்ம ஜெயிச்சிட்டு இருந்தா. அப்போ ஒரு 3 தானே இருக்குன்னு சொல்வீங்களா? 12 2 1 கூட்டினாலும் 3 தான், 21 2 1 கூட்டினாலும் 3 தான், 30 3 இதுவும் 3 தான். அப்போ ஏதோ ஒரு நம்ம எண்கள் நமக்கு வந்தாலும் நமக்கு சாதகம் தான். ஏன்னா எல்லா நாளும் எந்த நாளுமே நல்ல நாளும் சொல்லிட்டு வீட்டில் இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு நாட்கள் மிஸ்டேக்காக இருக்கும். அந்த நாட்கள் நம்ம எப்படி இருக்கணும்னா அமைதியை காக்கணும். சந்திராஷ்டம் வரும்போது நம்ம எப்படி அமைதியா இருக்கும். சந்திராஷ்டமும் நீங்க வேலைக்கெல்லாம் போகலாம், வேலை மேல அதிகம் பேசாம இருப்பது நல்லது. அந்த மாதிரி நமக்கு சாதகமான இல்லாத தேதியில அமைதியா இருந்தால் கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். தனுஷை பொறுத்த வரைக்கும், மீனத்தை பொறுத்த வரைக்கும் தேவர்கள் இவங்க. அப்ப தேவர் குலத்தை சேர்ந்தவர்கள் இந்த கோவிலெல்லாம் வழிபட்டா கண்டிப்பா நிச்சயம் ஜெயம் உண்டு.